இப்ப அண்டா வரப்போகுது இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு எங்கும் பூசுறது இல்ல நான் அண்டாவுக்குள்ள ஈய தெரிஞ்சுட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும் நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும் ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னையா அது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இந்த பூசு

காலங்காத்தால எங்களை படி வாங்க ரொம்ப அம்சமா போ இருக்க இப்படியா போன வீட்டையும் ஊருக்குள்ளாங்க நான் உடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே சமாதியில வந்து பூசுற போடா

உம் பாத்தரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வா வந்து உட்கார் உன் வேற இல்ல மருதாணி ஆ அதான் தொட்ட உடனே சோந்துருச்சு காசு காசு காசெல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் வேண்டி அறிவு கேட்டவள எத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் குடுக்கல வேற ஒன்னு கேட்டாங்க கொடுத்துட்டு வந்த

கொஞ்சம் புடிங்க சார் ஏண்டி எப்போ பார்த்தாலும் அக்காலம் தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே தனித்தனியா பிரிஞ்சா தண்டி ஏதாவது பேசலாம் பொன்னாட்டிய லட்சமா நீங்க நடந்துக்கிறீங்க உங்ககிட்ட பேசல தயாரா இல்ல

என்னது வீடு எந்த நாத்தன மாப்பிள்ள இருக்காரா என்னது கரளிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார கீழே போட்டானா மாமா மாமா உங்களை பத்தா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன் மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவுத படம் எடுத்த புரடீசர் பத்து பைசா வீட்டுல இல்லையா பெரிய பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சு தானே பத்திருக்க அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க அப்பாப்பா எப்பப்பா வந்தீங்க இப்பதாம இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ

அந்த எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் என்ன போய் கேளு சத்தி மூர்த்தி சொல்றேன் சத்தி மூர்த்தி மாமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல சொடலை இல்ல இவதான் பூக்காரியா மடக்கிய பூ சாரி

பணம் இருக்கு ஒரே கமிக்கிறது எங்க அக்காவுக்கு என்ன கல்யாண ஆகல கண்ணி கழியாத போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் அப்ப எத்தனை முழு போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் ஜானுக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாணம் கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு இருக்கு இந்த நூறு ரூபாயா செல்றேன் இல்லையே நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்றேன் வாங்குறதே இல்ல டிப்ஸா வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ண அண்ண நீ நீங்க வர்ற

அந்த பூக்காரி கழுத்துல தாலையை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் ஒப்பனை ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஆயிட் டாக்கா இந்த டாய் வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிடுவாங்க இன்னாங்க மாப்பிளை ஆ எங்க கழுவித்தலையை காணும் டேய் யாருடா நீ என் வீட்டுல வந்து மாப்பிள மாப்பிளையன்னு சொந்த கொண்டாடுற எங்கேயோ திருவிழாவில் முட்டாய் விற்கிற மாதிரி குழாயை மாடி வந்து விற்கிறேன் டேய் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலையாடா ஏய்

இவகிட்ட நான் மாட்டிட்டு இருந்தேன் இவளை கழித்து விடுறதுக்காக தான் நான் உன்கிட்ட சேலஞ்ச் விட்டேன் நீ மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ காலில் நீ விழுந்து கிட இந்த ஆயிரம் ரூபாய் மொய் இதை வச்சு வாழ்த்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அட கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாலியை கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ நீ கேவலோ குமரணும் எப்படியோ என் புருஷன் ஆயிட்ட ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவேன் இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் என் வீட்ட சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன் என்ன டச் பண்ண முடியாது நான் டச் பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு பேர்ல வீட்டு அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அண்ணன் இனிமே நான் சகல நான் தாரி குடும்பம்டா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு ஏன் பூசறது இப்ப நான் இல்லையா இல்ல கும் இருக்குது